இந்த வட்டத்தில் வீடுகள் தோறும் சென்று விழிப்புணர்வு பிரசுரங்களை ஒட்டுவது, மக்களுக்கு இங்கே ஒரு மருத்துவ முகாமை நடத்துவது, காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களை இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுவாகவே இதுபோன்ற பருவமழை பருவநிலை மாற்றங்களின் போது ஏற்படுகிற இந்த பாதிப்புகளுக்கு மருத்துவ முகாம்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை நானூத்தி எழுபத்தி ஆறு நடமாடும் மருத்துவ குழுக்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நடமாடும் பள்ளி மருத்துவ குழு குழுக்கள் ஆர்பிஎஸ்கே என்று சொல்லப்படுகிற பள்ளி நடமாடும் குழுக்கள் எட்நூத்தி ஐந்து இருக்கிறது. ஆக நானூத்தி எழுபத்தி ஆறு நடமாடும் மருத்துவ குழுக்களின் வாயிலாகவும் ஆர்பிஎஸ்கே என்று சொல்லக்கூடிய நடமாடும் பள்ளி மருத்துவ குழுக்கள் எட்நூத்தி ஐந்தின் வாயிலாகவும் தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் ஆங்காங்கே தேவைப்படும் இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஏதாவது ஒரு தெருவிலோ அல்லது ஏதாவது ஒரு சிற்றூரிலோ அல்லது ஏதாவது ஒரு மலை கிராமத்திலோ மூன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்புகள் இருக்குமானால் அங்கே உடனடியாக மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்கின்ற வகையில் தொடர்ந்து அப்பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று முதல் எங்கேயாவது காய்ச்சல் பாதிப்புகள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மூன்று பேர் என்கின்ற வகையில் அந்த பாதிப்புகள் இருந்தால் தெரிய வந்தால் உடனடியாக மருத்துவ முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இருந்து தினசரி காய்ச்சல் கண்டவர் காய்ச்சல் கண்டவர்களுடைய அறிக்கை பெறப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் தத்தமது மருத்துவமனைகளில் யாரெல்லாம் காய்ச்சல் பாதிப்புகளுக்கு அனுமதிக்கப்பட்டார்கள் என்கின்ற பட்டியலை மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மருத்துவ அமைப்புகளிலிருந்தும் இந்த தனியார் இது குறிப்பாக காய்ச்சல் பாதிப்புகள் குறித்த அறிக்கைகள் தினந்தோறும் வரப்பெறுகிறது. அப்படி வரப்பெற்ற அந்த காய்ச்சல் பாதிப்புகள் எந்த வகையான பாதிப்புகள் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கு உள்ளாட்சி அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் கொசுப்புழு தடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு தினசரி தற்காலிக பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு அன்றாடம் கொசுப்புழு தடுக்கும் பணிகளை செய்து வருகிறார்கள். அதாவது புகை மருந்து அடிப்பது, கொசு மருந்து அடிப்பது, அபேட் தெளிப்பது போன்ற பல்வேறு பணிகளை இப்பணியாளர்கள் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வட்டார அளவில் இந்த பணி துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இப்பொழுது மிக விரைவில் இந்த ஒரு வார காலத்திற்குள் அனைத்து துறை செயலாளர்கள், குறிப்பாக ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளர், அவர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற மாவட்ட அளவிலான அதிகாரிகள், அதேபோல் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் செயலாளர், அவர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற மாவட்ட அளவிலான அலுவலர்களுடனான ஒரு கூட்டு கூட்டம் கடந்த ஆண்டுகளில் நடத்தியதைப் போலவே இந்த ஆண்டும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். எனவே உள்ளாட்சி அமைப்புகளை ஒருங்கிணைத்து, குறிப்பாக ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சியை ஒருங்கிணைத்து இந்த கொசுப்புழுக்களை அழிக்கும் பணிகள், இந்த காய்ச்சல் பாதிப்புகளை கண்டறியும் பணிகள், காய்ச்சல் உண்டானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பணிகள் போன்றவற்றை ஒருங்கிணைக்கும் பணிக்காக இந்த மூன்று துறைகளையும் ஒருங்கிணைத்த மாவட்ட அளவிலான கூட்டம் ஒரு வார காலத்திற்குள் சென்னையில் நடத்தப்படவிருக்கிறது. கடந்த ஆண்டுகளிலும் அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த புகை மருந்து அடிக்கும் இயந்திரங்கள் பதினாறாயிரத்தி ஐந்து என்கின்ற எண்ணிக்கையில் இருக்கிறது. அதற்கு தேவையான மருந்துகள், குறிப்பாக பைரித்திரம் என்கின்ற மருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு லிட்டர் கையிருப்பிலே இருக்கிறது. மாலத்தியான் என்கின்ற மருந்து பதினேழாயிரத்தி எட்நூத்தி பதினாறு லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. டெமிபாஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. எனவே கொசு தடுப்பு கொசு தடுப்பு பணிகளுக்கு தேவையான மருந்துகள் அனைத்துமே துறையில் கைவசம் இருக்கிறது. எனவே அந்த வகையில் தமிழகத்தில் யாருக்காவது காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களாகவே தனியாக மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். காய்ச்சல் பாதிப்பு யாருக்கு தென்பட்டாலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை அணுக வேண்டும் என்றும் மருத்துவமனைகளை அணுகி மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏதாவது அவசர உதவி தேவைப்பட்டால் தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நூத்தி நாலு, நூத்தி எட்டு போன்ற அவசர எண் உதவிகளை நாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
சார், இப்போ கேரளால nibha virus பரவிட்டு வருது. அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
கடந்த வாரம் கேரளாவை பொறுத்தவரை இந்த நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை மூன்று என்கின்ற அளவிலே உயர்ந்திருக்கிறது. உடனடியாக இது தெரிந்தவுடன் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு கேரளா மற்றும் தமிழக எல்லைகளில் பாதுகாக்கும் அந்த பணியினை பொது சுகாதாரத்துறை தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறது. அங்கிருந்து வருகிற போக்குவரத்து வாகனங்கள் எதுவாக இருந்தாலும், பேருந்துகளாக இருந்தாலும், கார்கள் போன்ற வாகனங்களாக இருந்தாலும், இரு சக்கர வாகனங்களாக இருந்தாலும், அந்த எல்லைகளை கடந்து வருகிற சாதாரண நடைப்பயணிகளாக இருந்தாலும் அனைவரிடமும் பரிசோதிக்கிற அந்த பணி என்பது தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக நடுங்கணி, கேலா கோடா கோலாடி, தொல்லார், நம்பராயன் நம்பராயங்கண்ணு, பட்டா பட்டாவயல் போன்ற இந்த ஐந்து இடங்களில் நிரந்தர முகாம்கள் அமைக்கப்பட்டு வருபவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை nibha virus பாதிப்பு யாருக்கும் இல்லை.
இது வரைக்கும் எதனா பாதிப்பு ஏற்பட்டதா சார் நம்ம தமிழ்நாட்டில் nibha virus?
எதுங்க? இல்ல இல்ல இது வரைக்கும் வரல. வரவிடாம தடுக்கிறதுக்கான பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அது குறிப்பாக கேரளாவிலிருந்து வருபவர்களை கண்காணிக்கிற பணியினை எல்லா எல்லைகளிலிருந்தும் தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நீங்க கடந்த வாரம் பார்த்திருப்பீங்க, பேருந்துகள் எல்லாவற்றிலும் கூட அந்த தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி கேரளாவிலிருந்து யாராவது கோவை போன்ற அரசு மருத்துவமனைகளுக்கு இது போன்ற நோய் பாதிப்புகள், காய்ச்சல் பாதிப்புகளோடு வருபவர்களை தீவிரமாக கண்காணிக்க சொல்லி கோவை அரசு கல்லூரி மருத்துவமனை மற்றும் அந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், வட்டார மருத்துவமனைகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். தீவிரமாக கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
சார், இந்த டேட்டு இப்போ நம்ம மெடிக்கல் அட்மிஷன்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் சார்? அப்ளிகேஷன் எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்?
இப்ப உச்சநீதிமன்றம் நேற்றைக்குத்தான் தடை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வந்து விரைவில் அறிவிப்பார்கள். அவர்கள் அறிவித்ததற்கு பிறகு எல்லா மாநிலங்களிலும் இந்த கவுன்சிலிங் முறை என்பது தொடர தொடர்ச்சியாக நடைபெறும்.
சார், அந்த ட்ரோ ட்ரோன்ல மருந்து தெளிக்கிறது, ட்ரோன்ல கொசு ஒழிப்பு.
என்னங்க? இல்ல, அது தேவைப்படும் போது மாநகராட்சி அதை செய்யும். இப்ப சென்னையை பொறுத்தவரை கூவமாறு, ஓட்டேரி நல்லா, கேப்டன் காட்டன் கால்வாய், அடையாறு, மாம்பலம் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய் போன்ற இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட நீர் அந்த கால்வாய்கள் இருக்கிறது. அதுல வந்து இந்த கொசு ஒழிப்பும் பணிக்கு அவர்கள் தேவைப்படும் போது இதை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அது அந்த வடகிழக்கு பருவமழை வரும்போது அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்ப நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை இல்ல, தென்மேற்கு பருவமழை தான். இந்த பாதிப்புக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கைகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சந்திக்கிற சூழல் வருகிற போது அதற்கேற்ற நடவடிக்கைகளை மாநகராட்சி இன்னமும் தீவிரப்படுத்தும்.